Viewers, Baakiyalakshmi new promo. Bakkiya வந்து கோபி வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்ட்டு ராதிகா கிட்ட வந்து பேசுறாங்க. நீங்க ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க ராதிகா? ரெண்டு பேருமே போயிருந்தா நல்லா இருக்கும். ஆனா இப்போ நீங்க போயிட்டு அவர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு இல்லையா? இல்ல பாக்கியா, நான் இல்லாத கோபியை சந்தோஷமா தான் இருப்பாங்க. இல்ல நீங்க இல்லாத கண்டிப்பா உங்க புருஷன் சந்தோஷமா இல்ல, அங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு உங்களுடைய புருஷன் கூட வாழுங்க அப்படின்றாங்க. இல்ல பாக்கியா, சத்தியமே என்னால முடியாது. ஏன்னா கோபிக்கு அவங்களுடைய அம்மா, அவங்க சொந்தங்கள் இதெல்லாம் தான் முக்கியம். அவர் என்னை பத்தி என்னைக்கு யோசிச்சிருக்காரு சொல்லுங்க? என்னை பத்தி ஒரு நாளும் அவர் யோசிச்சதே கிடையாது. அப்படி இருக்கும்போது எப்படின்றாங்க. இங்க பாருங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சரியா? ஏன் நீங்க இந்த அளவுக்கு ஃபீல் ஆகுறீங்கன்ட்டு எவ்வளவோ சொல்றாங்க. எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு பாக்கியா. ஏன்னா கோபியை நம்பி தானே நான் கல்யாணம் பண்ணேன். ஆனா கோபி என்னை ஏமாத்திட்டாரு. இப்படியெல்லாம் அவர் என்னை ஏமாத்துவாருன்ட்டு நான் நினைச்சு கூட பார்க்கல அப்படின்றாங்க. சரி, உங்க ரெண்டு பேரையும் நான் ஒன்று சேர்த்துறேன் சரிங்களா? ஏன்னா நீங்க வாழுங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா வீட்டில் ஏற்கனவே வந்து அத்தைக்கு என்னை பார்த்தா பிடிக்கிறதில்ல, இனியாக்கும் பிடிக்கிறதில்ல. சும்மா சும்மா மயுவும் ஏதாச்சும் சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. அதனால தான் இருக்கவும் பிடிக்கல எனக்கு அப்படின்றலாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிறது தான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. எப்படியாச்சும் நீங்க உங்க புருஷனை தேடி வந்து சந்தோஷமா வாழுங்க, அதுதான் உங்களுக்கும் நல்லது அவருக்கும் நல்லதுன்னு அட்வைஸ் பண்றாங்க. ராதிகாவுடைய முடிவு என்னன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.